தெய்வம், பேசும் தெய்வம், மணிபல்லவம் தீவில் இருக்கக்கூடிய மேகலா தெய்வம், அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், இன்னும் எத்தனையோ தெய்வங்கள் இருக்கின்றது. குழந்தையும் தெய்வமும் ஒன்று என்பார்கள். குழந்தையும் தெய்வமும் ஒன்று என்பார்கள். தெய்வத்தை தாண்டி என்ன இருக்கிறது என்றால் சிலர் கடவுள் என்பார்கள், சிலர் இறைவன் என்பார்கள், வேறு சிலரோ பரம்பொருள் என்பார்கள். இப்படி பல பெயர்கள் இருந்தாலும் தெய்வம் ஒன்றுதான். ஒவ்வொருத்தருக்கும் அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்பதுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். திருக்குறளில் திருவள்ளுவர் ஒன்று சொல்கிறார். உற்று கவனியுங்கள், அதை கேளுங்கள், மனதில் வைத்து கொள்ளுங்கள். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்கிறார். அதனுடைய பொருள் என்ன, அதை எப்படி விளக்குவது என்றால், தெய்வத்தால் ஆகாதெனினும் நீ எத்தனை தெய்வங்களை வேண்டுமானாலும் வணங்கலாம், வழிபடலாம், பாராட்டலாம், பரப்புரை செய்யலாம். நீ அத்தனை செய்தாலும் முயற்சி இல்லை என்றால் நீ செய்கின்ற காரியம் வெற்றி பெறாது என்பதுதான். தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். மெய் வருத்தல் என்பது உடல் உழைப்புதான். மெய் என்பதே உடல்தான். அதனுடைய உடலினால் நம் உயர்வை பெற முடியும் என்றுதான் அந்த கருத்து. எனவே தெய்வத்தை ஒரு பெண்ணாக காணலாம். எல்லா உயிரினத்திலும் தெய்வத்தன்மை இருக்கிறது. ஏனென்றால் அது அசைகிறது, ஓடுகிறது, சாப்பிடுகிறது, கழிக்கிறது, எல்லாமே செய்கிறது உயிரினங்கள். அந்த எல்லா உயிரினங்களிலுமே அந்த தெய்வம் இருக்கிறது. அப்படி தெய்வமாக கருதும் பொழுது நமக்கு துன்பத்தை தராத ஒரு நிலை நமக்கு உண்டாக வேண்டும். நாம் அதை அறிந்து கொண்டால் அதற்கு துன்பம் தரக்கூடாது. இதுதான் அகிம்சை. இதுதான் சமணம் சொல்கிறது, பௌத்தமும் சொல்கிறது. இந்த குறிப்பிட்ட மூன்று மதத்தை தான் சொல்கிறேன், பௌத்தம், சமணம். மனிதன் அப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சொல்கிறது. திருக்குறளும் அதைத்தான் சொல்கிறது. தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். அந்த மெய் வருத்தல்னால் உடல் உழைப்பு தான். நீங்கள் உடலினால் உழைக்கும் பொழுது அதற்கான கூலி உங்களுக்கு கிடைக்கும். அங்கே அரசியல்வாதிகள் உங்களுக்கு பங்கிட்டு குறைக்கலாம், மற்ற இடங்களில் அதிகமாகவும் கொடுக்கலாம். ஆனால் உங்கள் கூலி நியாயமாக உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லி இந்த காலை பதிவை தெய்வத்தோடு மனிதனுடைய உழைப்போடு ஒப்பிட்டு சொல்கிறேன். உங்களுக்கு அது பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம் என்று சொல்லி இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு.